மலை வேப்பிலை இலை இருக்குது பார்த்தீங்களா, இலை அந்த காய் எல்லாத்தையும் அந்த சாறு எல்லாத்தையும் போட்டு நல்லா நல்லா அரைச்சி அந்த சாறை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு அப்படி குடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு PCOD problem, நீர்க்கட்டி எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியாயிடும். அடுத்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு அபார்ஷன்ஸ் வந்து ஏற்படாது. PCOD ப்ராப்ளம்னால நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் வந்து நம்மளுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு ஏற்பட்டது அப்படின்னாலும் கரு வந்து வளராது. அது நம்மளுக்கு வளராம அப்படியே நம்மளுக்கு வெளி தள்ளப்பட்டுரும். எண்டோமெட்ரியம் திக்னஸ் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாலும் கரு போய் அதுல வந்து புதையாது, கரு போய் அதுல தங்காது. அப்படி தங்காம இருந்துச்சு அப்படின்னாலும்.
மேம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
இது கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது மேம்.
ம்,
இது 2 டைம் கன்சீவ் இருந்திருந்து அபார்ட்டன் ஆயிடுச்சுங்க.
சரி.
அது இப்படியே இருந்தால் என்ன மேம் பண்ணுறது?
இப்போ உங்களுக்கு எத்தனை தடவை அபார்ஷன் ஆயிருக்கு?
2 டைம் ஆயிருக்கு.
2 டைம்ஸ் ஆயிருக்கு. ஓகே, எத்தனை நாள்ல?
ஆமாம். 2 மாதம் 3 ஒரு டைம் வந்து 2 மாதத்துலங்க.
ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
25.
ஓகே, ப்ரெஷர், சுகர் வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இருக்கா? தைராய்டு அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
ம், PCOD problem அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, இந்த போன வாரம் தான் செக் பண்ணுறப்ப லைட்டாக நீர் கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ம், நீர் கட்டி இருக்கு இல்லையா? மேபி அதனால கூட ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ரிப்பீட்டட் அபார்ஷன்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும்.
ஆமாங்க.
சரியா? நீர்க்கட்டியை வந்து சரி பண்ணிட்டோம்னா அபார்ஷன்ஸ் வந்து ஏற்படாது.
சரிங்க.
ஓகேவா? நீர்க்கட்டிகள் வந்து சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கலர்ச்சிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர்ச்சிக்காய் எடுத்து மேலே உள்ள ஓடை வந்து நல்லா தட்டி எடுத்து அந்த பருப்புகள் வந்து எடுத்துக்கோங்க.
சரிங்க மேம்.
அது ஒரு 50 கிராம்ஸ் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகு ஒரு 10 கிராம் அளவு நல்லா இடித்து போட்டு பவுடர் மாதிரி நல்லா பண்ணி ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் போட்டு ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி காலையில் இருக்க, மதியம் இருக்க, நைட் இருக்க, இல்லாட்டி காலையிலையும் நைட்டுக்கும் இருவேளை தொடர்ந்து ஒரு 2-3 மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நல்லா நீர்க்கட்டிகள் எல்லாமே போகிறதுக்கு பைனாப்பிள் இதெல்லாமே சாப்பிடும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் அடுத்து வருது அப்படின்னா அடுத்த டைம் வந்து மலை வேப்பிலை இலை இருக்குது பார்த்தீங்களா, இலை அந்த காய் எல்லாத்தையும் அந்த சாறு எல்லாத்தையும் போட்டு நல்லா நல்லா அரைச்சி அந்த சாறை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு 200 ml இல்லை 250 ml நம்ம வந்து செகண்ட் டேவும் தேர்ட் டேவும் பீரியட்ஸ் அப்போ வந்து குடிச்சிருங்க. அப்படி குடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு PCOD problem, நீர்க்கட்டி எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியாயிடும். அடுத்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு அபார்ஷன்ஸ் வந்து ஏற்படாது. சுகர் அந்த மாதிரி வேறு ஏதாவது சைட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா PCOD ப்ராப்ளம்னால நிறையா பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகர் வந்து நம்மளுக்கு வரதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் ரிப்பீட்டடாக நம்மளுக்கு அபார்ஷன்ஸ் நம்மளுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். PCOD problem இருக்கவங்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சி நல்லா முழு அளவில் இருந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து கரெக்டாக அந்த கருமுட்டை வெளி வந்ததுக்கப்புறம் அந்த மிச்ச பகுதியிலேருந்தும் நம்மளுக்கு ஹார்மோன்ஸ் நம்மளுக்கு வந்து வரும், அதுலேருந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வரும். அந்த ஹார்மோன்ஸ் நம்மளுக்கு வளர்த்தி கொடுக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு பாடியிலேருந்தும் நம்மளுக்கு ஒரு சில ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து செக்ரேட் ஆகி வந்து அதுக்கப்புறம் தன்னைத்தானே அந்த கருவே வந்து சுற்றி அதை சுற்றி இருக்கக்கூடிய செல்ஸே நம்மளுக்கு ஒரு ஹார்மோன்ஸை நம்மளுக்கு செக்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். இது மாதிரி எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு கருவை வந்து வளர்த்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு ஏற்பட்டது அப்படின்னாலும் கரு வந்து வளராது, அது நம்மளுக்கு வளராமல் அப்படியே நம்மளுக்கு வெளித்தள்ளப்பட்டுரும். சில பேர்த்துக்கு எண்டோமெட்ரியம் லைனிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எண்டோமெட்ரியம் அது வந்து நம்மளுக்கு திக்காக இல்லை, அடர்த்தியாக இல்லை. அந்த கன்சீவ் ஆகிற டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 9 mm 10 mm நம்மளுக்கு எண்டோமெட்ரியம் திக்னஸ் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாலும் கரு போய் அதில் வந்து புதையாது, கரு போய் அதில் தங்காது. அப்படி தங்காமல் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு கலைஞ்சு போய் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக நம்மளுக்கு அபார்ஷன்ஸ் ஏற்படும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வைத்தியம் எடுத்து நம்ம அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சரியாயிரும். அடுத்தடுத்து வந்து கொஞ்சம் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த PCOD problem நம்மளுக்கு ஒரு 3 months 4 months treatment எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆயிரும். எங்களோட பேஷண்ட்ஸ் எல்லாருமே எங்களுடைய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டு, நாங்கள் ட்ரீட் பண்ண பேஷண்ட்டு, அவங்க எல்லாமே வந்து சிவியர் PCOD ப்ராப்ளமோட உடம்பு வெயிட் ரொம்ப அதிகமாக வச்சு, இல்லை சில பேர்த்துக்குலாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால அப்படியே அந்த ஹேர் க்ரோத் முகத்தில் எல்லா இடத்துலையும் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அவ்வளோ தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி PCOD ட்ரபிளும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கே வந்து பீரியட்ஸ் எல்லாமே நல்லா ரெகுலர் ஆகி பாடி வெயிட் எல்லாமே நல்லா குறைஞ்சு அவங்களே வந்து ஆரோக்கியமாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. எந்த ஒரு IVF, IUI இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸு எதுவுமே பண்ணாமல் நேச்சுரலாகவே இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாகவே எத்தனையோ பேர் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ PCODனால நம்மளுக்கு அபார்ஷன்ஸ் ஆகுது, கன்சீவ் ஆகாமல் தடுத்துகிட்டே இருக்குது அப்படின்றதுக்கெலாம் எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சுருப்பாங்க. எங்களோட மருத்துவமனையில் தொடர்ந்து ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 5 மந்த்ஸோ கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப ஒருக்கா ஸ்கேன் பண்ணி பாருங்கள். ரெகுலர் பீரியட்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சது அப்படின்னா PCOD problem நம்மளுக்கு இருக்காது, நீர்க்கட்டிகள் இருக்காது, எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு கரைஞ்சு போயிடும்.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி,
ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக 2 mm அளவில் நிறைய கட்டி, யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்கிற ஆன்டீரியர் சிக்மாய்டு வால்னு போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷனில் கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3.5 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சி வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு. திருப்பி அவங்க வந்து மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு.
நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎன்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்ட் கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்ட் பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி uterus இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்ட் கட்டி வந்து 2.4 × 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட்டு வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்ட் கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா uterus வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸில் வந்து நெபோத்தியன் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 × 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்க வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 × 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது. அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது. அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம்ல வந்து நபோத்தியன் சிஸ்ட் கிடையாது. யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்கி யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.